சிருஷ்டியிலே முதல் முதலிலே நாம் தெரிந்து கொள்வது தாயை மட்டுமே. உலகத்தில் மிக முக்கியமாக உறுதியாக சந்தேகத்துக்கு இடமில்லாமல் கோர்ட்டுக்கு போகாமல் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே உண்மை தாயை மட்டுமே. தாய் காட்டித்தான் தகப்பன், தகப்பன் காட்டித்தான் குரு, குரு காட்டித்தான் தெய்வம். சந்தேகத்துக்கு இடமே இல்லாதது தாய். சந்தேகத்துக்கு அடிக்கடி இடத்தை தருவது தெய்வம். ரெண்டுக்கும் நடுவில் சந்தேகத்தையும் உண்மையையும் கலந்து கலந்து மயக்க வைப்பது குருவும் தந்தையும். இவை என்னுடைய தாய் என்பதிலே சந்தேகம் இல்லை. தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பது சந்தேகத்துக்கு உரியது. சந்தேகத்தை கிளப்ப முடிகிறது. நம்புகிறவன் உண்டு என்கிறான், கண்டவர் உண்டிலன், உண்டவர் கண்டிலன் என்கிறார். ஆனால் பிதாவும் குருவும் இவர் நல்ல பிதா, உண்மையிலேயே நம்முடைய பிதாவாக இருக்கக்கூடும் என்று தாயை நம்பி அவனை நம்புகிறோம். சமயங்களிலே சில பேர் சந்தேக சந்தேகத்தை கிளப்புகிறார். சண்டை வரும்போது என்ன நீ உழப்பருக்கு பிறந்தவன் தானா என்று அவன் கோபத்தை கேட்டாலும் கூட அவனுக்கு உண்மையாக சந்தேகம் வருகிறது. தவறாக இருந்தால் கட்டும்போது ஏதாவது தவறு செய்துவிட்டால் எந்த வாத்தியார் படிச்சான்னு கேட்கிறார். பிறகு அந்த குருவை பற்றி சந்தேகம் வருகிறது. பிறகு நல்ல விஷயம் சொல்லும்போது ஒரு வாத்தியார் நல்ல வாத்தியார் என்று அவனால் சொல்லுகிறார். குரு மீது நம்பிக்கை வருகிறது. நம்பிக்கையும் அவநம்பிக்கையும் மாறி மாறி பிதா குருவின் மீது தோன்றுகிறது. சந்தேகம் என்பது தெய்வத்தின் மீது தோன்றுகிறது. சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு புகழ் தாய் ஒருத்தி மட்டுமே. ஆகவேதான் எது சாஸ்வதமோ, எது சத்தியமோ, எது சர்வ நிச்சயமோ அதிலே இருந்து நாங்கள் எங்களுடைய தர்மத்தை துவக்குகிறோம். நாம் அதிலே இருந்து தர்மத்தை துவக்குகிறோம். ஜனத்தை ஜனனத்திலே இருந்து ஜனனத்திற்கு தேடி வைத்தான் இறைவன். மாதம் பத்தானால் பூமியிலே ஒரு குழந்தை ஜனிக்கும் என்பது தாய்மை அறியும், உலகம் அறியும், நர்சும் அறிவாள். ஜனனத்தை இப்படி வைத்த இறைவன் மரணத்தை மட்டும் மறைவிலே வைப்பானே. ஜனனத்திற்கு தேதியை நிர்ணயித்தவன் ஜனனம் ஆனவுடனேயே ஜாதகத்திலேயே மரண தேதியையே அவன் குறித்து கொடுத்திருக்க வேண்டும். காரைக்குடி கருப்பையா செட்டியார் மகன் ராமையா செட்டியார் ஆயிரத்தி எண்ணூத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருஷம் ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி சாவார் என்ற டைரியை அவன் மீது கொடுத்திருக்க வேண்டும். இது உண்மையாக தெரிகிற மாதிரி அதுவும் தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்திருந்தால் என்ன நடக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சாவும் என்று அவனுக்கு தோன்றும். பாம்பை கையால கட்டி விளையாடுவார், வேறு மாடியிலிருந்து குதிப்பார், யாரையும் எட்டி உதைப்பார், யாரையும் கையை பிடித்து எடுப்பார். அவனுக்கு சர்வ நிச்சயமாக தெரியும் இன்னும் அஞ்சு வருஷம் சாவவில்லை என்று. அதனால எதுவும் செய்வார். எப்போது சாவு எப்போதும் வரலாம் என்று ரகசியமாக வைக்கப்பட்டதோ அங்கேதான் இறைவன்.
தன்னையும் வைத்தார். அவன் பகுத்து அறிய முடியாதது ஒன்று இவனுடைய பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது என்று ஒன்று வைத்தான். அதுதான் மரணம் என்பது. ஒரு துளி நீரிலே ஜனனம், ஒரு துளி நெருப்பிலே மரணம், முடிந்து போகிறது கதை. அப்பு வாயு தீ, அப்புவிலே பிறந்து வாயுவிலே விளையாடி தேயிலே கதை முடிந்து போகிறது. பஞ்சபூதங்களிலே மூணு பூதங்களோடு மனிதனுடைய வாழ்க்கை முடிவடைகிறது. வாழ்க்கைக்கு முடிவு என்று ஒன்று இருப்பதாலேதான் அந்த முடிவுக்கு முன்னாலே இறைவா உன்னை நான் நம்புகிறேன், வணங்குகிறேன் என்று கோவிலிலே போய் முறையிட்டுக் கொள்ள வேண்டிய நிலை வருகிறது. சாதாரணமாக இறைவனுடைய நினைவு வராது. எனக்காய் இந்த சோதனை, ஐயோ கடவுளே என்று நான் துடிப்பது உண்டு. எனக்குத்தான் அந்த சோதனை, இல்லை என்றால் எனக்காக கடவுளே என்று நீ ஏன் கேட்கப் போகிறாய்? ஆபத்து எப்போது வருவதோ ஆண்டவன் அப்போது ஞாபகத்துக்கு வருகிறார். அவர் ஆபத்திலே மட்டும் நினைவுக்கு வராமல் அடிக்கடி நினைவுக்கு வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அவரை நம்பினால் ஏதோ அவன் காரியம் மாற்றுகிறார். மெய் சிலிர்க்க வைக்கத்தக்க நிகழ்ச்சிகள் பாவத்தைத்தான் நான் கண்டிருக்கிறேன். கந்த புராணம் முழுமையாக படித்ததில்லை, ராமாயணம் முழுமையாக படித்தது. ஒரு வேடிக்கை முந்தா நாள் என்னுடைய பெண் ஒன்றுக்கு கல்யாணம் ஆயிட்டு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எனக்கு டயபெட்டிக் பேஷண்ட் நான், எனக்கு பிளட் பிரஷர் இருக்கிறது, அது ஒரு பிளக்சுவேஷன். பிளக்சுவேஷன் தான் திடீரென்று சுகர் இறங்கும், கண் மயங்கும், நெத்தி வேர்க்கும், திடீரென்று பிளட் பிரஷர் ஏறும், ஒரு மூளை குழப்பம் கொடுக்கிற மாதிரி வரும். இந்த ஒரு ஆறு மாத காலமாக மிக கடுமையாக இருந்தது. எனக்கு யோசனை, இந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் கல்யாணம் செய்யாமல் திடீரென்று ஏதாவது ஆகிவிட்டால் பெண்களுடைய வாழ்க்கை கஷ்டமாகிவிடுமே என்று ஒரு நாள் மத்தியானம் ரொம்ப கடுமையாக தோன்றும். ஆண்டவனே, நான் கிருஷ்ணா, நான் என்ன செய்ய போகிறேன்? ஏன்னா சுகர் பேஷண்டினுடைய முடிவு என்றைக்கு எப்படி என்று தெரியாது, இது என்ன ஆகுமோ தெரியவில்லையே என்று நான் எண்ணிக்கொண்டே இருக்கிற போது ஒரு வருவார். சத்தியமாக அவருக்கு எனக்கு அறிமுகமே கிடையாது. நினைத்துக் கொண்டிருக்கிற போது உள்ளே வருகிறார், பேசுகிறார், மறுநாள் காரியம் முடிகிறது, கல்யாணம் நல்லதாக முடிந்தது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை என்பது இடையிலே எப்படி வருகிறது என்றால், சில காரியங்கள் தவறாக நடக்கும் போது வருகிறது, அது சரியாக நடக்கும் போது வருகிறது. சரியாக நடந்தாலும் தவறாக நடந்தாலும் ரெண்டையும் நடத்தி வைப்பவன் அவனே என்கின்ற எண்ணம் ஏற்படுவது. ஆண்டவன் என்கின்ற வார்த்தை தமிழிலே ஏன் வந்தது? ஆண்களிலேயே தவசிரேஷ்டன் என்பதற்கு அர்த்தம். ஆண் தவன், ஆண்களிலேயே தவசிரேஷ்டன், ஆண்டு அவன் என்ற ஒரு அர்த்தம். ஏண்டு அவன் நினைத்துதான் அவன் வருவான். ஏண்டு நான் நினைத்தால் ஏண்டு அவன் வருவான். ஆண்டு நீ நினைத்தால் ஆண்டு அவன் வருவான். எங்கே நீ நினைக்கிறாயோ அங்கே அவன் வருவான்.
நினைக்கின்ற வேகத்தில் அவன் வருவான். அதுதான் வேடிக்கை. சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நம்பிக்கை தானே, நம்பிக்கையின் மீதுதானே ஓடுகிறது. கோயிலுக்கு போய் என்னத்தை கண்டோம்? நானும் தான் ஏழு வருஷமா போறேன். அவன் கோயிலுக்கே போனதில்லை, மூணு வீடு கட்டிட்டான். நான் ஏழு வருஷமா போனா ஒரு இடமையும் காணும். இந்த சாமியை போய் கும்பிட்டு என்ன பண்றது? எப்போது எனக்கு இந்த யோசனை வருகிறது அப்போது இறைவன் என்னை கைவிடுவார். அவன் என்னை என்ன எதிர்பார்க்கிறான் என்றால், கடைசி வரையிலே நீ எப்படி உன்னுடைய குடும்பம் எவ்வளவு வறுமையிலே விழுந்தால் இந்த குழந்தையையும் மனைவியையும் விட முடியாமல் தாங்குகிற மாதிரி எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் கடைசி வரையிலே இவன் நம்மோடு இருக்கிறானா என்று பார்த்து கடைசியாக உனக்கு அவன் அருள ஆரம்பிக்கிறார். சோதனை என்பது அதுதான். அவன் நம்மை என்னை இவ்வளவு சோதிக்கிறானே, இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறானே, நான் அவனுக்கு என்ன செய்தி என்று கேட்கவே கூடாது. பூர்வ கர்மா என்று அதைத்தான் சொன்னார். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டாட் விழுந்திருக்கிறது, அது கொஞ்சம் பெருசாகி எதிரொலிக்கிறது, அவ்வளவுதான். ஒரு வார்த்தை சொல்லி நான் எதிரியை கேட்கிறால் பத்து வருஷம் கழிச்சு அதே வார்த்தையை காதால கேட்காமல் நான் சாக மாட்டோம். அது சுத்தமாக தெரிகிறது. யாரோ செய்த வினைக்கு பூர்வ ஜென்ம வினை என்கிறீர்களே, உங்களுடைய தாத்தா செய்த பாவத்தை நானா அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கக்கூடும். தாத்தா வைத்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கவில்லை, அதையும் எழுதி வைத்து விடுங்கள், அந்த பாவத்தையும் சேர்த்து எழுதி வைத்து விடுங்கள். சொத்து மட்டும் வேண்டும், பாவம் மட்டும் வேண்டாமோ? அனுபவித்தாக வேண்டும். தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு என்று ஏன் வைத்தார்? தாத்தாவுடைய பாவம் பேரனுக்கு என்பது அடுத்த அடி. அதை சொல்லாமல் வைத்தார். ஒவ்வொரு விஷயத்திலேயும் அர்த்தத்தோடு தான் வைத்தார். விஷயம் புரியாமல் வைக்கவில்லை. முன்னெல்லாம் அந்த மரபே மறந்து போயிருக்கிறது. ஐம்பதாவது வயதில் ஐம்பதாவது வயதை ஆரம்பிக்கிறவோடு கொண்டாட வேண்டும், அறுபதாவது வயதை முடிகிறவோடு கொண்டாட வேண்டும். பல பேர்கள் மறந்து போகிறார்கள். ஐம்பதாவது வயது முடிகிற போது கொண்டாடக்கூடாது. கொண்டாடினால் அது போதும் என்று அர்த்தம். அப்புறம் பத்து வருஷம் லீட் பண்ணாது. ஐம்பதாவது வயது ஆரம்பிக்கும் போது அந்த அறுபதுக்கு லீட் பண்ணணும் ஒரு ஆசையோடு ஐம்பது ஆரம்பத்தை கொண்டாடணும், அறுபது முடிவை கொண்டாடணும். அறுபது என்பது ஒரு சர்க்கிள். அறுபது என்பது என்ன ஒரு சர்க்கிள் என்றால், எல்லா கிரகங்களும் உன் குடும்பத்தில் விளையாடி முடிக்கின்ற, உங்களுடைய வாழ்க்கையில விளையாடி முடிக்கிற சர்க்கிள் அறுபது வருஷம். அறுபது வருஷத்துக்கு மேல போகும்போது அது செகண்ட் கேம் ஆரம்பமாகிறது, இரண்டாவது விளையாட்டு ஆரம்பமாகிறது. ஆனால் அறுபது வருஷம் என்று தமிழிலேயும் சமஸ்கிருதத்திலேயும் அறுபது வருஷம் என்று வைத்தார்கள். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கே ஒரு நீதி இந்து மரபிலே உண்டு. நமக்கு அது மறந்து போய்விட்டது. இப்போது கல்யாணம் ஆகாத பெண்கள் சாந்து போட்டு வைக்க வேண்டும், கல்யாணம் ஆன பெண்கள் குங்கும போட்டு வைக்க வேண்டும். கல்யாணம் ஆகி புருஷனோடு வாழ்ந்து நிறைஞ்ச வயசு வந்து மங்களமா இருக்கிற பெண்கள் விபூதி பூசி அதன் மேலே குங்குமம் வைக்க வேண்டும். புருஷனை இழந்தவர்கள் விபூதி மட்டும் பூச வேண்டும். விபூதி பூசி ஒரு பெண் குங்குமம் வைத்திருந்தால் ஐம்பது வயசுக்கு மேலே நிறைந்த வயசு, கணவனோடு இருக்கிறார், ஆனால் உடல் உறவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பருவத்தை அடைந்து விட்டார் என்று அர்த்தம். அப்ப சாந்து போட்டு ஏன் வைக்கணும் என்று கேட்டால், இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறார்கள், இங்கே இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறீர்கள், எல்லாம் கலைந்து போகும்போது இங்கே பெண்ணை பிள்ளையை பெற்றவர்கள் இருப்பீர்கள், அங்கே பெண்கள் இருப்பார்கள். ஒரு பெண்ணை பார்க்கும்போது அந்த பெண் கல்யாணம் ஆகாதவர்கள்னு தெரியும், நல்ல பெண்ணு தெரியும், நல்ல பொண்ணா இருக்கு, யாரு பொண்ணுன்னு விசாரிச்சா போதும், ஆனவளா ஆகாதவளான்னு விசாரிக்க வேண்டாம், நம்ம பையனுக்கு பேசலாமா என்று தோன்றும். கல்யாணம் பேசுறதுக்கு வாய்ப்பா இருக்கு. அதே பெண் கோவிலுக்கு போனால் அவன் கையில விபூதி குங்குமம் கொடுக்கிறார்களே, அந்த விபூதி குங்குமத்தை அப்ப என்ன செய்வது, அவர் சாந்து போட்டு தானே வைக்கணும் என்று கேட்டோம் அல்லவா? அதற்கும் அவர் அழகா சொன்னார், அந்த விபூதியும் குங்குமத்தையும் கழுத்துல பூசிக்கணும். இறைவா எனக்கு நல்ல மாங்கல்யத்தை இங்கே கொடு என்று அவரை வேண்டிக் கொள்ள வேண்டும். அதற்காக.